எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கணும், நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சீக்கிரமாக கைகூடணும், அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல தடைகளும் நிச்சயமாக நீங்கி முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அதற்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகத்தில் ஒரே ஒரு திருப்புகழ், பகை கடிதம், குமாரஸ்தவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்றி, சத்ரு சங்கார வேட்பதிகம், வேல் மந்திரம், முருகனுடைய மந்திரம், இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். இதை எப்படி ஆர்டர் பண்ணணும்னு கேட்குறீங்க. நான் உங்களுக்கு வீடியோலேயே ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணி வச்சுருக்கிற கமெண்டில் நம்பர் இருக்கும், அதை போய் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், திருவாசகம், சிவபுராணம், சஷ்டி கவசம், அதுக்கப்புறமா வந்து மார்கழி மாதத்தில் நம்ம பாடக்கூடிய ஆண்டாள் அவர்களுடைய திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, இந்த மாதிரி எல்லா புக்ஸுமே குறைஞ்ச விலையில நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்டேட்னாலும் நம்ம டெலிவர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மளுடைய தடைகள்லாம் நீங்கணும், நம்மளுடைய கர்ம பாவ வினைகள்லாம் நீங்கி நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும், நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி, என்ன வழிபாடு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தாங்க. நீங்கள் ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. மனதில் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. என்னுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை வேண்டி நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. காலை நேரமோ அல்லது மாலை நேரத்திலேயோ முருகப்பெருமானுக்கு முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து எட்டு மணி டு ஒன்பது மணி. அப்படி முடியாத பட்சம் நீங்கள் எப்பவும் விளக்கேற்றும் போது நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். சரிங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய படம், முருகப்பெருமானுடைய சிலை இருந்ததுன்னா சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. படம் இருந்ததுன்னா சுத்தமாக தொடச்சிட்டு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் கிடைத்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு சாட்சி வழிபடுங்க. அப்படி இல்லாதுன்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ பெருமானுக்கு நீங்கள் சாட்சிக்கலாம். அதற்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஷர்கோன் கோலம், ஷர்கோன் கோலம் ஓம் சரவணபவ, அந்த கோலம் அதாவது ஸ்டார் மாதிரி இருக்கும், அந்த கோலமை நீங்கள் வந்து வரைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டு எடுத்து அதில் ஆறு வெற்றிலை வைத்து ஒரு அகல் விளக்கு வச்சும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அந்த ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஆறு அகல் விளக்கு வைத்தும் நீங்கள் ஏற்றிக்கலாம். தீபம் போடுங்க.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கர்ம பாவ வினைகளும் நிச்சயமாக படிப்படியாக குறையும். உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய வேல்மாறல் மகா மந்திரமோ இல்லைன்னா கந்த சஷ்டி கவசமோ இல்லைன்னா திருப்புகழ் இந்த மாதிரி உங்களால் என்ன பாடல்கள் எல்லாம் தெரியும் பாராயணம் பண்ணுங்க. முருகருடைய நூற்றி எட்டு போற்றி வைத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகருக்கு அர்ச்சனை செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து செவ்வரளி மலர் இருந்து இல்லைன்னா வேற ஏதாவது உதிரி பூக்கள் இருந்தாலும் நீங்கள் அர்ச்சனை செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டிக்கோங்க. அப்போ வந்து அந்த நாக விந்து கலாதி நமோ நம அந்த பாடலை பாடினதுக்கு அப்புறமா நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டிக்கோங்க. பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்கள் வைங்க. பால் பழம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சாமிர்தம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது அது வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை பாயாசம், கேசரி இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லைன்னா பாலில் நாட்டு சர்க்கரை கூட போட்டு வைத்துக்கலாம். சரிங்க, நம்மளால் முடிஞ்சதை செஞ்சால் கண்டிப்பாக அதை வந்து நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யணும், முழு மனதோடு செய்யணும். இதாங்க அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் அதற்கான பலனை நிச்சயம் முருகப்பெருமான் நமக்கு கொடுத்து அருள் புரிவார். அதனால் எப்படிப்பட்ட தடைகள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு வேண்டுதலை வைத்துக்கோங்க. இந்த ஆறு வாரத்திலையும் அந்த ஒரே ஒரு வேண்டுதலை வைத்துக்கோங்க. கோவிலுக்கும் சென்று நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு ஒரு செவ்வரளி மலர் மாலை நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோலையும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ண கமெண்டில் நீங்கள் செக் அவுட் பண்ணுங்க. இதை தவிர வேறு ஏதாவது புக் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கண்டிப்பாக எங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவோம். Thank you all.